வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
இன்று சிந்துபாத்தி மனித புதைகுழி வழக்கு யாழ் நீதவான் ஏ.இ. ஆனந்தராஜா அவர்கள் முகதாவில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் 32ஆம் நாள் அகழ்வு பணியின் போது ஏற்கனவே 130 மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. புதிதாக 3 மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டு மொத்தமாக இதுவரை 133 மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு நேற்றைய தினத்தில் 141 மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. இன்று புதிதாக 6 மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு மொத்தமாக 147 மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அத்துடன் இந்த வழக்கானது 14ஆம் தேதி திறந்த மன்றில் அழைக்கப்பட இருக்கின்றது. அன்றைய தினம் ஸ்கேன் பரிசோதனைக்கான அறிக்கைகள் கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்த அகழ்வு பணியானது அன்னளவாக 22ஆம் தேதி அகழப்பட இருக்கின்றது. நேற்றைய தினம் குறிப்பாக ஒரு மண்டையோட்டு தொகுதியுடன் செருப்பு ஒன்று அணிந்தவாறே புதைக்கப்பட்டிருந்தது அகழ்ந்தெடுக்கப்பட்டது. அது மட்டுமில்லை, இடுப்பில் கட்டிய தாயத்து ஒன்று சான்று பொருளாக எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்கு மொத்தமாக முதல் கட்டம் 9 நாளும் இரண்டாம் கட்டத்தில் 32 நாளுமாக மொத்தமாக 41 நாள் அகழ்வு பணி நடைபெற்றிருக்கின்றன. இந்த இரண்டாம் கட்டத்தின் 33வது நாள் அகழ்வு பணி 21ஆம் தேதி அல்லது 22ஆம் தேதி மீள ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. நீதிமன்றம் கோரும்போது இடைக்கால அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட இருக்கும். அது 14ஆம் தேதி அறிவிக்கப்படும். அன்றைய தினம் இது சம்பந்தமான தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னும் 7 இன்று அந்த இடை நிறுத்த தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதனால் புதிதாக 7 மனித ஓட்டு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட இருக்கின்றன. இன்றைய நாள் முடிவில் அதிகமாக 140 மண்டையோட்டு தொகுதிகள் எடுக்கலாம் என்று எதிர்பார்க்கின்றோம். அதோடு சில கற்கள், காசுகள் போன்ற பொருட்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதை நாங்கள் அரசாங்க நீதிமன்ற நடவடிக்கைகளில் எந்த நிர்வாகத்துறையினரும் கையாள்வது நீதித்துறை சுதந்திரத்திற்கு பாதிப்பேற்படுத்தும், நீதித்துறை சுதந்திரம் மழுங்கடிக்கப்படும் என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். அவ்வாறான விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் விசாரித்து பார்த்து தான் அது சம்பந்தமாக சொல்ல முடியும். இவ்வாறான செய்திகள் நாங்களும் கேட்டிருக்கின்றோம்.